Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி முதல் அறுவடை நம்மளோட பிஞ்சு வெள்ளரி. பிஞ்சு வெள்ளரி கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லை, அதனால கொஞ்சம் சிறுசாக இருக்கும்போதே அறுவடை பண்ணிக்கலான்னு இந்த சைஸில் இருக்கிற காய் எல்லாமே அறுவடை பண்ணிக்கிறேன். இப்போ தான் ஒரு காயில் பார்த்தீங்கன்னா புழு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைஸில் இருக்கும்போதே கொஞ்சம் சிறுசாக இருக்கும்போதே அறுவடை பண்ணணும் அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் முத்திருச்சு அப்படின்னா கொஞ்சம் கடிக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறதுனால அவ்வளோவா டேஸ்ட்டும் இருக்கிறதில்ல. ஃபஸ்ட்டு அறுவடையில் ஒரு காய் வந்து பழுக்கிறதுக்காக விட்டுருந்தோம், அதாவது விதைக்காக விட்டுருந்தோம். அது இப்போ லைட்டாக பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னுமே செடியிலேயே கொஞ்சம் நல்லாவே பழுத்துருச்சு அப்படின்னா விதைகள் வந்து நல்லா திரட்சியாக வந்து வரும். நம்மளுக்கும் வந்து விதைகள் போட்டு வரும்போது நல்லா முளைப்பு திறனும் நல்லாயிருக்கும். ஒரு 3 காய் வந்து விதைக்காக விட்டுருக்கேன். இந்த விதையிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து பிஞ்சு வெள்ளரி வந்து நம்ம விதை சேகரித்து நடப்போகிறோம். அடுத்தது நம்ம வீடு தோட்டத்துக்கு தேவையான காய்கறி செடி எல்லாமே இந்த இடத்துல தான் வந்து நெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து மக்காச்சோளம் போட்டு விட்டுருக்கேன். அது இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்கு. கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்கு. கூடவே சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை ரெண்டுமே வந்து அறுவடை வந்து பண்ணிகிட்டே இருக்கேன். பச்சை வெண்டை இனிமேல் தான் அறுவடைக்கு தயாராகும். சிவப்பு வெண்டை அப்பப்போ காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி 3 பிஞ்சு வெள்ளரி மட்டும் அறுவடை பண்ணியிருக்கோம். பிஞ்சு வெள்ளரிக்கு பக்கத்துலேயே கொஞ்சமாக சொரக்காய் வந்து குண்டு சொரை இருந்தது, அதுவுமே இப்போ தான் படர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நம்ம வீட்டு தோட்டத்தில் சீதாமரை இருக்குது, அதுலேயும் ஒரு காய் வந்து இப்போ தான் பழுத்திருக்கு. இனி வந்து காய்கள் தொடர்ந்து பழுக்க ஆரம்பிக்கும். நம்ம கவனமாக பார்த்து அதை அறுவடை பண்ணிக்கலாம். இல்லைன்னா அணில் பூரா வந்து கொத்திட்டு போயிடும். ஒரு காயை முழுசாகவே சாப்பிடாது, இருக்கிற காய் எல்லாமே வந்து கொத்திட்டு போயிடும். அதனால கொஞ்சம் முத்துன காய் எல்லாமே பழுக்கிறதுக்கு முன்னாடியே செடியிலேருந்து நம்ம அறுவடை பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்மளோட வெள்ளை பாவக்காய், பச்சை பாவக்காய் 2 வெரைட்டியுமே வந்து காய்க்க தொடங்கிருச்சு. வெள்ளை பாவக்காய் ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு 2 காய் இருந்தது, அதையுமே அறுவடை பண்ணியாச்சு. பச்சை பாவையில் ஒரு காய் வந்து பழுத்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு கொடிகள் வந்து படரலை. அதுலேயும் பச்சை காய்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காய் இருக்குது, அதுவுமே அறுவடை பண்ணிடலாம். சின்ன சின்ன காயாக தான் வந்து இருக்குது. இன்றைக்கி ஒரு 3 பழுத்த பாவக்காய் வந்து இருக்குது. ஏன்னா அது வந்து விதைக்காகவே விட்டுருந்தேன். ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே வந்து காய்கள் விட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து கொடி வந்து நல்லா படராது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே நம்ம காய்கள் வந்து விதைக்காக விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து பூக்கள் பிஞ்சுகள் வந்து விற்கிறதுமே கம்மியாயிரும். அதனால் ஒரு 2-3 அறுவடை எந்த கொடியாக இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் காய்கள் பொறிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விதைக்காக காய்கள் விட்டோம் அப்படின்னா பெருசாக வந்து செடியோ கொடியோ வந்து சீக்கிரமாக வந்து காய்க்கிறதை நிறுத்தாது. அதனால் இப்போ ஏற்கனவே ஒரு 2-3 அறுவடை பண்ணினதுனால இன்றைக்கி வந்து ஒரு 3 காய் வந்து விதைக்காக விட்டுருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி பழுத்த பாவக்காய் வந்து அறுவடை பண்ணிட்டேன். இதுலேருந்து விதை சேகரித்து வச்சு நம்ம ஆடிப்பட்டத்துக்கே வந்து போட்டுக்கலாம்.
இந்த இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 மழை பெஞ்சதுக்கு நல்லா பச்சை பசையேன்னு வந்து நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. செம்பருத்தி செடி மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பாவக்காய் வந்து படர்ந்துருந்தது. அதுலேயுமே ஒரே ஒரு பாவக்காய் வந்து பச்சை பாவை வந்து பழுத்திருக்கு. அதிலிருந்து விதைகள் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி 3 பாவக்காய் வந்து பழுத்திருக்கு. அதுலேருந்து விதைகள் எடுக்க போகிறேன். ரெண்டே ரெண்டு வெள்ளை பாகை, கொஞ்சமாக பச்சை பாவை வந்து அறுவடை பண்ணியிருக்கிறோம். அடுத்தது நம்மளோட உஜாலா நீட்ட கத்திரி. இதோட செடி பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயாச்சு. காய்கள் வந்து கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி ஒரே செடியில் கிட்டத்தட்ட ஒரு 10 காய் பக்கம் அறுவடை பண்ண போகிறோம். காயோட சைஸு தான் வந்து சிறுசாக இருக்குது. ஆனால் அளவு வந்து நிறைய வந்து காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா வந்து நிறைய காய்கள் வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 10 காய் அறுவடை பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு 15 நாளுக்குள்ளே பூக்கள் பிஞ்சுகள் வச்சு நல்ல ஒரு அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு செடி இருந்தாலே போதும். அப்பப்போ வந்து இருக்கிற காயை வந்து நம்ம அப்படியே சாம்பாருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காயோட அளவு வந்து சிறுசாயிருச்சு. மற்றபடி எல்லாமே வந்து காய் வந்து நிறையவே கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி ஒரே செடியில் பாருங்கள் இவ்வளோ காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோங்கிறத பார்த்துடலாம். வெள்ளைப்பாவை பச்சை பாவை ரெண்டுமே அறுவடை பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு கத்திரி வெரைட்டியில் ஒரே ஒரு
வெரைட்டி கத்திரிக்காய் மட்டும் அறுவடை பண்ணியிருக்கோம். பிஞ்சு வெள்ளரி 3, அடுத்தது ஒரு பழுத்த பாவக்காய் ஒரு 3. இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்த அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.